கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகின்ற கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், பரிசுத்தரின் அறிவே அறிவு. கர்த்தருக்கு பயப்படுதலால் ஞானத்தின் ஆரம்பம் கிடைக்கிறது. எப்படி என்றால், கர்த்தருடைய வார்த்தையில் நாம் உறுதியாக இருக்கும் பொழுது அந்த வார்த்தை நமக்கு சில சிக்ஷைகளை கொடுத்து நம்மளை உயர்த்துகிறது. அதுதான் பயப்படுதலின் ஆரம்பம். அதன் மூலமாக நமக்கு கிடைக்கிறது ஞானம். ஒரு உதாரணம் சொல்கிறேன். கழுகு தன் குஞ்சை பறக்க செய்யும் பொழுது மேலிருந்து கீழே அது ஒன்று தள்ளி இருந்து தள்ளி விடுது. மேலேருந்து கீழே தள்ளி விடுது. தள்ளி விட்ட உடனே அது என்ன பண்ணுதுன்னா, அது பறக்க தன்னாலே அடிக்குது. அது முடியல, பறக்க முடியலன்னா மறுபடியும் தன் ரெக்கை மேலே வைத்துக்கொண்டு கூட்டில் கொண்டு வச்சு மறுபடியும் அது செயல்படும். இப்போ அது ஏதாட்டும் செய்கிறதா, ஏதாட்டும் பிரச்சனை, அதை ஏதாட்டும் அடுக்கி வாங்கி செய்தா, அதை பழக செய்கிறது. அதாவது இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்றால் இப்படிலாம் நீ அடித்து வாங்கி பறக்கணும் அப்படின்னா ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை செஞ்ச உடனே தன்னாலே அது பறக்க ஆரம்பிக்கிறது. இதுதான் சிக்ஷைங்கிறது. அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். முதல்ல கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கும். அது ரொம்ப அழகான கூண்டில் வச்சுருக்கோம் அது கழுகு தன்னை. அது நினச்சிக்கிட்டோம், ஓஹோ இவ்வளோ அருமையான உலகம் என்று. ஆனால் இந்த உலகத்துக்குள்ளே பிரவேசிக்கும் பொழுது சில காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. அப்பொழுது கர்த்தருடைய ஞானம் கிடைக்கிறது. எப்பொழுது? சிக்ஷை மூலமாக, அந்த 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 பயிற்சி மூலமாக. அதை தான் மனிதனுடைய ஒவ்வொரு வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவர்கள் பல தடைகளை தாண்டி செல்வார்கள். தடைகளை தாண்டி செல்லும்போது தான் உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பார்கள். எல்லாரும் கம்ஃபர்ட் ஜோனில் இருந்தீங்கன்னா நீங்கள் எந்த தலைமைத்துவம் நீங்கள் உயர்ந்து வாழவே முடியாது. நீங்கள் எங்கே டாப்பில் போக முடியாது. பிரச்சனைகளை அதிகமாக சந்திக்கிறவன் தான் முதலாக இருப்பான். பிரச்சனைகளே நீங்கள் சந்திக்கலைன்னா நீங்கள் எதுலேயுமே நீங்கள் முதல்த்துவமாக இருக்கவே முடியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தலைவர்கள், பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் அவங்கெல்லாம் பிரச்சனைகளை சந்தித்து மிகப்பெரிய ஆளாக இருப்பாங்க. பிரச்சனையே சந்திக்காதவர்கள் யாருமே ஆகவே முடியாது இந்த உலகத்தில். அது எங்கிருந்து வருகிறது? அவருடைய தேவ கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம். இதை மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது ஞானம் கிடைக்கிறது. எப்படி இந்த உலகத்தில் வாழலாம், அது யார் கொடுக்கிறார்? கர்த்தர் கொடுக்கிறார். அந்த பரிசுத்தமான அந்த அறிவை நமக்கு தந்து இந்த உலகத்திலே வாழ கர்த்தர் கொடுக்கிறார். இந்த மாதிரி வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வார்த்தை கேட்போம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்க, மற்றவர்களை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து கர்த்தருக்குள்ளே நாம் எப்படி இருக்க வேண்டும், கர்த்தர் தினமும் நம்ம தேடி வருகிற வார்த்தை என்ன என்று அவர் சொல்கிறார். அவர் சொல்லுகிற பயப்படுதல், அவருடைய பயப்படுதல் ஞானம் கிடைக்கிறது என்று சொல்கிறார். அவருடைய வார்த்தை மூலம் சில சிக்ஷைகள் வரும், விட்டு விடாதீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு ஞானத்தை தருகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.